பிறகு மாவட்ட ஒன்றிய கழக செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக, தலைமை நிலைய செயலாளராக, கொள்கை பிறப்பு செயலாளராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக படிப்படியாக வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக, தமிழகத்தின் முதலமைச்சராக பணி வந்திருக்கிறார் என்றால் வேற எந்த கட்சியிலும் இப்படி நடக்காது. அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திலே நம்மெல்லாம் இருப்பது நமக்கு பெருமை. எங்கள் இந்த ரீட் ஹவுஸ் பாஸ் கலைக்குழு அற்புதமான பாடல் நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் எல்லா செழியன் அவர்களையும், கூத்தன் அவர்களையும், கோபிநாதன் அவர்களையும், தேவேல் அவர்களையும், இரா மோகன் அவர்களையும், தேவேந்திரன் அவர்களையும், அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக. அடுத்த பாடல் உங்களுக்காக இதோ.
மரியாதையா இந்த வயலை விட்டு எல்லாரும் வெளியே போறீங்களா இல்லையா?
ஓஹோ, ஆட்களோட ஆயுதங்களோட வந்திருக்கியா?
அந்த ஆயுதங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏ துரைசாமி, உனக்கு சேர வேண்டிய இருபதாயிரம் ரூபாய் ஏற்கனவே ஒப்படைச்சாச்சு. இனிமே அந்த பணம் உன்னுடையது, இந்த நிலம் எங்களுடையது.
இந்த நிலம் யாருன்னு முடிவு பண்ணத்தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன். நான் அதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
ஏ துரைசாமி, தெரியாத ஒரு எவனும் உயிர் போனாலும் தன் நிலத்தை மட்டும் எனக்கு சோறு வச்சு வளர்க்காங்கிறா. இந்த தாயை விட்டு கொடுத்த அளவுக்கு நான் கோழைகளா? ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய பரம்பரைய வந்த வந்தானா? ஏய், நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து படையெடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணை தான் காக்கும். என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணத்தான் அழைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணை தான் போகும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்புற உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்கிறோமோ, எந்தெந்த மண்ணெல்லாம் வியர்வை விழுதோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
அத்தனை.